الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، قال الله سبحانه وتعالى في القرآن الكريم والكلام المبين: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولا تأكلوا أموالكم بينكم بالباطل وتدلوا بها إلى الحكام لتأكلوا فريقا من أموال الناس بالإثم وأنتم تعلمون. صدق الله العظيم. وقال محمد رسول الله صلى الله عليه وسلم في حديثه الشريف: من اقتطع حق امرئ مسلم بيمينه فقد أوجب الله له النار وحرم عليه الجنة، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹு தாலாவுக்கே உண்டாகட்டும். அவனின் கருணையும் சமாதானமும் நம் உயிரினும் உயிரான நம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அவர்களை அடிபெறலாமல் பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், பரிசுத்த குடும்பத்தார்கள், தாபியீன்கள், தபாவு தாபியீன்கள் மற்றும் இந்த ஜும்மா நன்னாளிலே ஒன்று கூடியிருக்கும் நம் அனைவரும் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனை ஈமான் கொண்ட முஸ்லிம் சமூகத்திற்கு உலகமும் உலகில் உள்ள வஸ்துக்களும் தற்காலிகமானது. எவ்வளவுதான் காசு பணங்களை உலகத்திலே நாம் சேர்த்தாலும் அது ஒன்று மனிதனை மறுமை நாளில் சுகமாக வாழ வைக்கும், அல்லது அவனை நரகத்தில் தள்ளும். உலகம் உலகத்தில் உள்ளவைகளை பயன்படுத்திக் கொள்ளலாம். அதில் அல்லாஹ் எதை கட்டளையிட்டுள்ளானோ அந்த வழிமுறைப்படி பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதனால்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பணக்காரர்களுக்கு ஜக்காத்தை கடமையாக்கியதை போன்று சதக்காவை அடித்தளத்தில் இருக்கின்ற மக்களும் செய்யலாம், பணக்காரர்களும் செய்யலாம் என்கின்ற ஒரு நியதியை கொண்டு வந்தார்கள். உன்னின் மூலம் பிறர் அனுபவிக்க வேண்டும் சந்தோஷத்தை, உன்னின் மூலம் பிறரின் வறுமை நீக்கப்பட வேண்டும். எனவே சதக்காக்களை செய்யும்படியாக எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஊக்கமளித்தார்கள். மட்டுமல்ல, நீங்கள் சதக்கா செய்வதின் காரணமாக நீங்கள் இந்த உலகத்தை விட்டு பிரிந்து விட்டாலும் கபருக்கு உங்களுக்கு அதன் மூலம் நன்மை வந்து கொண்டே இருக்கும். நாளை மறுமை நாளிலும் நீங்கள் செலவழித்த காசு பணங்கள் உங்களை காப்பாற்றும் என்கின்ற அளவிற்கு மார்க்கத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஆர்வமூட்டி சென்றுள்ளார்கள். இதா மாத்தல் இன்சான் இன்கதஅ அன்ஹு அமலுஹு இல்லா மின் சலாசா. மனிதன் இறந்துவிட்டால் மூன்றை தவிர்த்து மற்ற எல்லாம் அவனை விட்டும் துண்டிக்கப்பட்டுவிடும்.
மரணத்தோடு எல்லாம் முடிந்துவிடும், மூன்று மட்டும் மரணத்திற்கு பிறகும் அவனை தொடரும் என்பதாக சொல்கிறார்கள். இல்லாமின் சதக்கத்தின் ஜாரியா, நிரந்தரமாக மக்களுக்கு மத்தியிலே செய்துவிட்டு சென்ற சதக்காக்கள். அவ் இல்மின் யுன்தஃபஉ பிஹி, வாழும் காலத்திலே தான் கற்ற கல்வியை பிறருக்கு கற்றுக் கொடுத்ததினால் அது கபருக்கு அவருக்கு வந்து கொண்டே இருக்கும். அவ்வளதின் சாலிஹின் யதுஉ லஹு, அல்லது தனக்காக வேண்டி துவா செய்கின்ற குழந்தைகளை விட்டு சென்றால் அவர்களின் துவாக்களும் திக்ருகளும் சதக்காக்களும் தந்தையாகிய தாயாகிய பெற்றோர்களுக்கு கபரு வரைக்கும் வந்து கொண்டே இருக்கும் என்பதாக சொல்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்னு மாஜா ஹதீஸ் கிதாபிலே இன்னும் இதற்கு விளக்கமாக வருகிறது. இன்ன மிம்மா யுல்ஹக்குல் முஃமின் மின் அமலிஹி வ ஹஸனாதிஹி பஅத மௌத்திஹி, மனிதன் இறந்துவிட்ட பின்னால் அவனுக்கு அவனை தேடி வருகின்ற நன்மையான காரியங்களாகிறது. இல்மன் அல்லமஹு வ நஷரஹு, கல்வி கற்றுக் கொடுத்தல். அவ் வலதன் சாலிஹன் தரக்கஹு, நல்ல குழந்தையை விட்டு செல்லுதல். அவ் முஸ்ஹஃபன் வர்ரசஹு, ஏதேனும் கிதாபுகளை அல்லது குர்ஆன்களை சதக்கா செய்தல் அல்லது வக்ஃப் செய்தல், அல்லது அவ் மஸ்ஜிதன் பன்னாஹு, பள்ளிவாசல்களை கட்டித் தருதல். அவ் பைத்தல் இப்னி சமீலி பன்னாஹு, வழிப்போக்கர்கள் தங்கும் விதமாக ஒரு மாடத்தை ஒரு சத்திரத்தை கட்டித் தருதல். அவ் நஹரன் அஜுராஹு, கிணறு ஆறு போன்ற நீர்ப்பாசன வகைகளை ஏற்படுத்தி தருதல். அவ் சதகத்தின் அஹ்ரஜஹா மின் மாலிஹி ஃபி சிஹத்திஹி வ ஹயாத்திஹி, வாழும் காலத்திலே அவன் செய்த எல்லா விதமான சதக்காக்களும் மரணத்திற்கு பிறகும் அவரை தேடிக்கொண்டு அவரை சுவனத்தில் நுழைவிக்க செய்யும் என்பதாக சொல்லி காட்டுகிறார்கள் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதனால்தான் சஹாபா பெருமக்கள் தங்களிடத்தில் என்னென்ன சொத்துக்கள் எல்லாம் இருந்ததோ, காசாகவோ இடமாகவோ கித்தாபுகளாகவோ எதுவெல்லாம் இருந்ததோ எல்லாவற்றையும் தன் வாழ்கின்ற காலத்திலேயே நான் இறந்ததற்கு பின்னால் அது முஸ்லிம் சமூகத்திற்கு பயன்பட வேண்டும் என்பதாக வக்ஃப் சொத்தாக விட்டு சென்றார்கள். எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிலே நுழைகிறார்கள். மதீனா கடுமையான ஒரு வெப்பம் நிறைந்த பூமி, தண்ணீர் கிடையாது. வந்த முஹாஜிர்களுக்கு தண்ணீர் தேவைப்படுகிறது. ஆனால் அன்று அங்கே கிணற்றிலே இருந்தது ஒரு யூதனுக்கு சொந்தமான ஒரு தண்ணி. அதையும் அவன் விற்க மாட்டேன், அதற்காக வேண்டி கொள்ளை லாபத்தை அவன் எதிர்பார்த்தவனாக நிறைய அமௌண்ட்டு கேட்டான். அதுக்கு அதுக்கு பதிலாக அவன் அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை இது, மை யஷ்தரி பிஇர் ரூமா ஃபயஜஅல் ஃபீஹா தல்வன் கதலா இல் முஸ்லிமீன். இந்த கிணற்றை வாங்கி யார் முஸ்லிம்களுக்காக வேண்டி வகுஃப் செய்து விட்டாரோ, அன்பளிப்பாக வேண்டி முஸ்லிம் சமூகத்திற்கு கொடுத்து விட்டாரோ, பி ஹைரில் லஹு மின்ஹா ஃபில் ஜன்னா, இதை விட சிறந்த ஒரு பகரத்தை நான் சுவனத்தில் அவருக்கு வாங்கி தருகின்றேன், சுவனத்தை அவருக்கு நான் தருகிறேன் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த விஷயத்தை சொன்னவுடன் ஹஸ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் முப்பத்தி ஐந்தாயிரம் திர்ஹம்களை கொடுத்து அந்த கிணற்றை வாங்கி முஸ்லிம்களுக்காக வேண்டி வக்ஃபு செய்தார்கள். அல்லாஹும்ம இருந்த அன் உஸ்மான், யா அல்லாஹ் உஸ்மானை நீ புரிந்து கொள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவா செய்தார்கள். இதுதான் முஸ்லிம் வரலாற்றிலேயே முதன் முதலாக வக்ஃப் செய்யப்பட்ட சம்பவம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹைபரிலே வெற்றி கொள்கிறார்கள். அப்போது அங்கே கிடைக்கின்ற சொத்துக்களை, கனிமத்து பொருட்களை பிரித்து கொடுக்கின்ற பொழுது ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு ஒரு நிலம், ஒரு மனை கிடைக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் வந்து, யா ரசூலல்லாஹ், என்னிடத்திலே ஒரு நிலம் இருக்கிறது, அது போன்றது ஒரு சொத்து என்னிடத்தில் அதிகமாக இல்லை, என்னிடத்தில் இருப்பதிலேயே அதுதான் மிகவும் சிறந்தது, நான் அந்த விஷயத்தில் என்ன செய்ய வேண்டும் என்பதாக ஆலோசனை கேட்கிறார்கள். இன் ஷிஅத ஹபஸ்த அஸ்லஹா வ தஸத்தகத பிஹா, அதை முழுவதுமாக அர்ப்பணிக்க வேண்டும் என்று நீ நாடிவிட்டால் நான் சொல்வதை செல், நான் சொல்வதை செய். நீ என்னவென்றால் அந்த இடத்தை அப்படியே வைத்துக்கொள், அதில் உள்ள பயன்களை மட்டும் மக்களுக்கு நீ கொடுத்து விடு, அதாவது யாருக்கும் அதை விற்று விடாதே, உன் வாரிசுதாரர்களுக்கு நீ சொத்தாக அதை விட்டு விட்டு செல்லாதே, நான் அல்லாஹ்விற்காக அதை விட்டு விட்டேன், அது அல்லாஹ்வின் சொத்து, அல்லாஹ்வின் சொத்தில் என் குடும்பம் மட்டும் கிடையாது, என்னை சார்ந்த என் முஸ்லிம் சமூகம் அனைவரும் அதிலிருந்து பயன்பெற்றுக் கொள்ளலாம் என்கின்ற அடிப்படையில் நில்லு நியத்து வைத்தவாறு அது அல்லாஹ்விற்காக வேண்டி ஒப்படைத்து விடு என்பதாக ஆலோசனை சொன்னார்கள். ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சதக்கா செய்துவிட்டு இந்த விஷயத்தையும் கூடவே சேர்த்து சொல்கிறார்கள். இன்னஹு, இந்த இடம், லா யுபாஉ அஸ்லஹா, ஒருபோதும் விற்கப்படக்கூடாது, என் மரணத்திற்கு பிறகு இது விற்கப்படக்கூடாது. வலா யூஹபு, யாருக்கும் இதை அன்பளிப்பாகவும் கொடுக்கக்கூடாது. வலா யூரசு, என் குடும்பத்தார்கள் வாரிசு சொத்தாக இதை எடுத்துவிடவும் கூடாது. இது முழுக்க முழுக்க முஸ்லிம்களின் பயன்பாட்டிற்காக வேண்டி மட்டுமே கொடுக்கப்பட்டது என்பதாக சொல்லிச் செல்கிறார்கள் ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அதனால்தான் வக்ஃபு என்றால் என்ன என்று நாம் பார்த்தால் அதற்கான வரைவிலக்கணமே ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னதுதான். அது அல்லாஹ்வின் கட்டுப்பாட்டில் சென்று விட்டது. கொடுத்தவரே பிறகு வாபஸ் வாங்கினாலும் அது ஒருபோதும் அவர் கைக்கு வரவே வராது. அது விற்கப்படக்கூடாது, அன்பளிப்பாக கொடுக்கப்படக்கூடாது. அது முஸ்லிம் சமூகத்திற்காக வேண்டி ஒப்படைக்கப்பட்ட அல்லாஹ்வின் சொத்து என்பதாக ஒரு அழகான வரைவிலக்கணத்தை ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லிச் சென்றார்கள். சஹாபாக்களில் நிறைய பணக்காரர்கள் வாழும் காலத்திலேயும் நிறைய சதக்கா செய்தார்கள். தன் மரணத்திற்கு பிறகும் தன் கபருக்கும் நான் என்னுடைய மறுமை வாழ்விற்கும் சுகமாக நான் இருக்க வேண்டுமானால் என் சொத்துக்களை வாரிசாக நான் விட்டு செல்ல மாட்டேன், அதை முஸ்லிம் சமூகத்திற்கு வக்ஃபாக செய்வேன் என்பதாக நிறைய பணக்கார சஹாபாக்கள் விட்டு சென்றுள்ளார்கள். அதிலும் குறிப்பாக ஜுபைர் இப்னு அவ்வாம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மிகப்பெரிய பணக்காரர்.
வஃபாத்தின் சமயத்திலே வசியத்து செய்கிறார்கள். அந்த வசியத்தில் அவர் எழுதி கொடுத்த ஒரு வாசகம் இது, இன்ன குல்ல அர்தி சதகத்துன் பஅத வஃபாத்தி, என் மரணத்திற்கு பின்னால் என் பேரிலே இருக்கின்ற எல்லா விதமான நிலங்களும் மனைகளும் அது சதக்காவாக ஆக வேண்டும். லா துபாஉ வலா தூஹபு, அதை விற்கக்கூடாது, அதை அன்பளிப்பாக யாரும் எடுத்துக்கொள்ளக்கூடாது, அது முழுக்க முழுக்க அல்லாவிற்காக வேண்டி வக்ஃபு செய்யப்பட்டது என்பதாக சொன்னார்கள் ஹஸ்ரத் ஜுபைர் இப்னு அவ்வாம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். ஆண்கள் தான் இப்படி வக்ஃபின் விஷயத்திலே போட்டி போட்டுக்கொண்டு மறுமை வாழ்விற்காக வேண்டி நன்மைகளை சேர்க்கிறார்கள் என்றால் சஹாபி பெண்மணிகளும் இதுக்கு சலித்தவர்கள் கிடையாது. உம்மு அமாரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு ஒரு தோட்டம் இருக்கிறது. அந்த தோட்டத்தை முழுக்க முழுக்க போரிலே இறந்து போன கணவன்மார்களின் விதவை மனைவிமார்கள் தான் அதை பயன்படுத்த வேண்டும் என்று ஒரு வக்ஃபு சொத்தை அவர்கள் தன் வஃபாத்தின் சமயத்திலே கொடுத்து சென்றார்கள். வகஃபத் புஸ்தானன் சகீரன் லஹா ஃபில் மதீனத்தி அலா அராமில் முஜாஹிதீன். முஜாஹிதீன்களுக்கு போர்க்களத்திலே மாண்டவர்களுக்காக வேண்டி அவர்களின் விதவை மனைவிகளுக்காக வேண்டி விட்டு சென்றார்கள் ஹஸ்ரத் உம்மு அமாரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். வக்ஃப் என்றால் என்ன? வெறும் சொத்தாக காசாக மட்டும் கொடுப்பது கிடையாது. நான் ஒரு இஸ்லாமிய புத்தகம் எழுதுகின்றேன் அல்லது ஒரு மனிதனின் ஒரு மனிதனை உயர் ரகத்தில் கொண்டு செல்லக்கூடிய ஒரு புத்தகமோ அல்லது ஒரு வழிகாட்டுதலோ செய்கிறேன் என்றால் அதையே நான் வக்ஃபு செய்யலாம். பின்னால் வாழ்ந்த ஏழையாக இருக்கின்ற சில தாபியீன்கள், ஆனால் இல்மு அவ்வளவு கொட்டி கிடந்தது. என்ன செய்தார்கள்? தன் இல்மை சொத்தாக மாற்றினார்கள். தன் இல்மை முழுக்க முழுக்க எழுதி வைத்து, எழுதி வைத்த அந்த கிதாபுக்கு மேலாக இப்படி எழுதினார்கள், ஹாதா வக்ஃபுன் லில்லாஹி, இது அல்லாவிற்காக வேண்டி ஒப்படைக்கப்பட்டது. லா யூஹபு வலா யூரசு வலா யுபாஉ, இதை யாரும் விற்காதீர்கள், மக்கள் பயன்பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி மட்டுமே இதை நான் கித்தாபாக தொகுத்து மக்களுக்கு கொடுக்கிறேன் என்பதாக சொல்வார்கள் இமாம் நவவி ரஹிமஹுல்லா. வாழும் காலத்திலே குறைந்த வயதில் வாழ்ந்தாலும் ஒரு எண்பது வருடம் வாழ்ந்தவர் எப்படியெல்லாம் கிதாபுகளை எழுதுவாரோ அவ்வளவு கிதாபுகளை அவ்வளவு சொத்துக்களை கிதாபாக நமக்கு வடிவமைத்து தந்தவர் இமாம் நவவி ரஹிமஹுல்லா. தன் கிதாபுகள் அனைத்தையும் வக்ஃபாக கொடுத்து விட்டார். இப்னு ஜமாஆ என்கின்ற ஒரு தாபி, மிகப்பெரிய நூலகம் வைத்திருப்பவர், பரம்பரை பரம்பரையாக பாதுகாக்கப்படுகின்ற ஒரு நூலகம். அவர் வஃபாத்தின் சமயத்திலேயும் இந்த விஷயத்தை தான் சொன்னார்கள். மன் அராதல் இன்திஃபா அபிஹா ஃபல் யன்தஃபி, இங்கிருந்து யார் வேண்டுமானாலும் என்ன கிதாப் வேணாலும் எடுத்து படிச்சுக்கலாம், எல்லோருக்கும் உரிமை உண்டு. வலா யஹ்பிசுஹா அன் கைரிஹி, இதை யாரும் தனிப்பட்ட நபரின் பொறுப்பிலே கொடுத்து விட வேண்டாம், இது அனைவருக்கும் சொந்தமானது, எல்லோரும் படிக்க வேண்டும், எல்லோரும் இதிலிருந்து பலன் பெற வேண்டும் என்பதாக சொல்லி காண்பிக்கிறார்கள் இப்னு ஜமாஆ ரஹிமஹுல்லா அவர்கள். எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, வக்ஃபின் சட்ட சட்டத்தை நாம் புரிந்து கொண்டதை போன்று இந்தியாவில் நடக்கின்ற சில அவலங்களையும் நாம் புரிந்து கொள்வது அவசியம்.
வக்ஃபு சொத்துக்கள் ஒரு மனிதர் எந்த நியத்திற்காக வேண்டி கொடுக்கின்றாரோ அந்த நியத்தை தாண்டி வேறு நன்மையான காரியத்திற்கு கூட அதை பயன்படுத்தக்கூடாது. இது வக்ஃபின் சட்டத்திலே இருக்கின்ற மார்க்கம் சொல்கின்ற கடுமையான ஒரு சட்டம். ஒருத்தர் என்னுடைய பணத்திலிருந்து பள்ளிவாசலுக்கு பாய் வாங்கித்தார்கள் என்பதாக வசியத் செய்கிறார். பள்ளிவாசல் பாய் இருக்கிறது, வேறு தேவைக்காக வேண்டி அவருடைய பணத்திலிருந்து எடுத்து பயன்படுத்தக்கூடாது. அவர் என்ன விஷயத்தை சொல்லி சென்றார்? என் பணத்திலிருந்து பள்ளிவாசலுக்கு பாய் தான் போக வேண்டும் என்பதாக சொன்னார். பாய் மட்டுமே செல்ல வேண்டும். மாற்றி செய்தால் அது பாவம், அது சதக்காவாக மாறாது, அது வக்ஃபு சொத்திலிருந்து பயன்படுத்தியதாக ஆகாது, அபகரித்ததை போன்று ஆகும் என்பதாக சொல்லி காண்பிக்கிறார்கள் இமாம் பெருமக்கள். அதிலும் குறிப்பாக இமாம் அஹ்மது ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லி காட்டுவார்கள், ஷர்த்துல் வாகிஃபி, வக்ஃபு செய்தவர் கொடுக்கின்ற அந்த ஷர்த்தாகிறது கனஸில் குர்ஆனி, அது குர்ஆன் வசனத்தை போன்று. குர்ஆன் வசனத்தை எப்படி மாற்றி திரித்து தனக்கு ஏற்றாற் போல் வளைக்க முடியாதோ அதே போன்றுதான் வக்ஃப் செய்தவருடைய அந்த வார்த்தைகளில் கூட மாற்றம் செய்யக்கூடாது. மேலும் சொல்லுவார்கள், கநஸ்ஸி ஷாஹிபி ஷாரிஇ, எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வார்த்தையை போன்று, நபிகளாரின் வார்த்தைக்கு எப்படி மாறுதல் செய்ய முடியாதோ அதே போன்றுதான் வக்ஃப் செய்தவருடைய பேச்சிலும் அவருடைய ஷர்த்திலும் நாம் மாறுபாடுகள் கொண்டு வரக்கூடாது என்பதாக சொல்லி காண்பிக்கிறார்கள் இமாம் அஹமது ரஹிமஹுல்லா அவர்கள். இந்த வக்ஃபு சொத்தை பொறுத்த வரைக்கும் யார் அநியாய முறையில் பயன்படுத்துகிறாரோ அது முஸ்லிமிலிருந்து அது தொடங்குகிறது. அதன் முழு பொறுப்பும் முஸ்லிமிடம் இருக்க வேண்டும். அந்த முஸ்லீமும் கூட அதை அநியாயமான முறையில் பயன்படுத்திவிடக்கூடாது. இது குர்ஆன் நமக்கு கொடுக்கின்ற, முஸ்லிம்களை நோக்கி கொடுக்கின்ற ஒரு எச்சரிக்கை. ஒமை யகுலுல் யஅதி பிமா கல்ல யௌமல் கியாமா, யார் பொது சொத்துக்களிலே ஆக்கிரமிப்பு செய்கின்றாரோ, அநியாயமாக அதை எடுத்துக்கொள்கிறாரோ, எடுத்த சொத்தோடு மறுமை நாளிலே வருவார். அல்லாஹு தஆலா அதற்கேற்ற கூலியை மறுமை நாளில் வேதனையாக கொடுப்பான் என்பதாக அல்லாஹு தஆலா குர்ஆனில் சொல்லி காண்பிக்கின்றான். ஒரு முஸ்லிம் சமூகமே அதை ஆக்கிரமிப்பதோ அல்லது சொந்த பயன்பாட்டிற்காக வேண்டி பயன்படுத்தக்கூடாது என்று இருக்கின்ற பொழுது ஒரு அந்நியர், ஒரு கவர்மெண்ட் எப்படி இதை எடுத்துக்கொள்ளலாம்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொல்லிவிட்டார்கள், மனிக்கத்தக ஹக்க இம்ரையின் முஸ்லிமின் பி யமீனிஹி, பொது சொத்தை எவர் அபரிகரம் செய்கிறாரோ, அதை வலுக்கட்டாயமாக பிடுங்கி எடுக்கிறாரோ, ஃபகத் அவுஜபல்லாஹு தாலாஹுன் நார், அவருக்கு அல்லாஹு தாலா நரகத்தை வாஜிபாக்கி விடுவான். அவர் நரகவாசி, உலகத்திலே அவருக்கு முடிவாகிவிட்டது, அவர் நரகவாசி என்று குர்ஆனில் அல்லாஹு தாலா சொல்கின்ற அந்த வார்த்தை பிரயோகத்தை பாருங்கள். குலூல் என்பதாக பயன்படுத்துகின்றான். திருட்டுதான், திருட்டுக்கு சிறுக்கத் என்கின்ற ஒரு பெயர் இருக்கிறது. இது குலூல். குலூல் என்றால் பொது சொத்துக்களை அனுமதி இல்லாமல் எடுப்பது அல்லது வலுக்கட்டாயமாக பிடுங்கி எடுப்பது, இதுவெல்லாம் குலூல் என்கின்ற ஆக்கிரமிப்பிலே சேரும். அப்படிப்பட்டவர் நரகத்திற்கு சொந்தக்காரராக உலகிலேயே மாறிவிடுகிறார் என்பதை நாம் சிந்தித்து உணர வேண்டும். ஒரு சஹாபி போர்க்களத்தில் வஃபாத்தாகிவிட்டார்.
வஃபாத்தாகிவிட்டால் மற்ற சஹாபாக்களுக்கு என்ன சந்தோஷம்? நாம் உயிரோடு இருக்கிறோம், நமக்கு முன்னால் அவர் போரில் வஃபாத்தாகிவிட்டார், அவர் ஒரு ஷஹீது, அல்லாஹ்விடத்தில் மிகப்பெரிய ஒரு அந்தஸ்தை பெற்றுவிட்டார் என்கின்ற அடிப்படையில் ஷஹீதுன் ஃபுலான், இவர் ஒரு ஷஹீது, இறந்து போயிட்டாரு, ஷஹீத் ஆயிட்டார் என்பதாக சஹாபாக்கள் எல்லாம் பேசிக்கொள்கிறார்கள். இதை காதிலே கேட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவர் ஷஹீத், சொர்க்கத்திற்கு செல்வார் என்பதாக நீங்கள் எப்படி சொல்கிறீர்கள்? ஃபைன்னி ரஅய்துஹு ஃபின்னார், அவரை நான் நரகத்தில் பார்க்கிறேன். அவர் நரகத்தில் போக காரணம் என்ன? அவர் ஃபி புருதத்தின் கல்லஹா அவ் அபாஅத்தின், கனிமத்து பொருளிலிருந்து ஒரு போர்வையை எடுத்துக்கொண்டார். நான் பிரித்து கொடுப்பதற்கு முன்பாக ஒரு போர்வையை அல்லது ஒரு அபாவை எடுத்துக்கொண்டார். அதன் காரணமாக அனுமதி இல்லாமல் பொது சொத்திலிருந்து எடுத்ததின் காரணமாக அல்லாவிற்காகவே அவர் உயிர் விட்டாலும் சரி நரகத்திற்கு அவர் போவார் என்பதாக சொல்லி காண்பிக்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். குர்ஆன் வசனமும் அதைத்தான் சொல்கின்றது. வலா தஅகுலு அம்வாலக்கும் பைனக்கும் பில் பாத்தில், அநியாயமான முறையில் உங்கள் பொருட்களிலிருந்து, மக்களின் பொருட்களிலிருந்து யாரும் எடுத்து சாப்பிட வேண்டாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரித்து கொடுத்ததற்கு பிறகுதான் அது ஹலாலாகவே மாறும். முஸ்லிம்களுக்கு தான் போக போகின்றது. தனிப்பட்ட ஒரு யூசேஜுக்காக வேண்டி யாரும் வக்ஃபு சொத்திலே எடுக்கக்கூடாது என்று முஸ்லிம்களுக்கே இவ்வளவு கட்டுப்பாடு இருக்கின்ற பொழுது சிந்திக்க வேண்டும், இந்தியாவின் நிலைமை என்ன? செக்ஷன் இருபத்தி ஐந்திலே இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஒரு சட்டத்தை நமக்கு கூறுகின்றது, ஃப்ரீடம் ஆஃப் ரிலீஜியன். மார்க்க மதம் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதில் அரசாங்கம் தலையிடாது. அது முழுக்க முழுக்க அதற்கு உரிமை இருக்கிறது. தன் மதத்தை பற்றி பொதுவெளியில் பேசவோ, தன் மதம் சம்பந்தப்பட்ட வழிபாட்டு தலங்களை பராமரிக்கவோ அதிலே அரசு ஒருபோதும் தலையிடாது. மக்களுக்கு இடையூறும் தரும் வண்ணமாக இருந்தால் அப்போது அரசு கேட்கும் என்பதாக தெளிவான ஒரு சட்டம் இருக்கிறது. இப்போது இந்த வக்ஃபு சட்டம் கொண்டு வந்ததின் மூலமாக இந்த சட்டம் இந்த இடத்துல உடைபடுகிறது. அவர்கள் என்ன கட்டளை போடுகின்றார்களோ அதுதான் வக்ஃபு நிறுவனங்கள் செய்ய வேண்டும். அவர்கள் எதை வக்ஃபு என்பதாக வாதாடுகிறார்களோ அதை தான் வக்ஃபு என்பதாக நாம் ஒத்துக்கொள்ள வேண்டுமாம். நம்ம ஆரம்ப காலத்திலிருந்து சிந்திக்க வேண்டும். சுமார் நூற்றி பதினைந்து திருத்தங்களை கொண்டு வந்துள்ள இந்த வக்ஃபு திருத்த சட்டம் எப்படி முஸ்லிம்களுக்கு பலனாக மாறும்? அது திருத்த சட்டம் கிடையாது, வக்ஃபுகளை திருடக்கூடியதற்கான ஒரு சட்டம். எவ்வளவு ஆக்கிரமிப்புகள்! ஒரு விஷயத்தை சொன்னால் உங்களுக்கு புரிந்துவிடும். ஹுதைபியா உடன்படிக்கை முழுக்க முழுக்க நூறு சதவீதம் முஸ்லிம்களுக்கு மட்டும் எதிராக செய்யப்பட்ட வாக்குறுதி அது நிறைய இருக்கும். உங்களுக்கு எல்லாம் தெரியும். மதினாவிலிருந்து யாராவது மக்காவிற்கு வந்தால் அவர்களை நாங்கள் விடமாட்டோம், பிடித்து வைத்துக் கொள்வோம். அதுவே மக்காவிலிருந்து மதினாவிற்கு யாராவது வந்தால் நீங்கள் விட்டுவிட வேண்டும் என்பதாக ஒரு ஒரு ரூல்ஸ் அதில். அதே போன்று இந்த வருடம் யாருமே உம்ரா செய்ய வரக்கூடாது, மக்காவிற்கு கிட்டே வந்து விட்டார்கள், ஹரமிற்கும் அவர்களுக்கு கொஞ்சம் இடைவெளி தான்.
அப்படியே திரும்பி செல்ல வேண்டும், அடுத்த வருடம் வாருங்கள் என்பதாக ஒரு நிபந்தனை. இப்படி முழுக்க முழுக்க இஸ்லாத்திற்கு எதிராக, முஸ்லிம்களுக்கு எதிராக போடப்பட்ட அந்த சட்டம் அதுதான் இன்று இந்தியாவிலும் நடக்கிறது. நூற்றி பதினைந்து திருத்தங்களுக்கு பின்னால் இந்த சட்டங்களின் மூலம் நமக்கு தெரிய வருகின்ற செய்தி என்ன? ஒரு ஆறு விஷயத்தை உங்களுக்கு சொல்லிவிட்டால் புரிந்துவிடும் இது எவ்வளவு மோசமான ஒருதலைபட்சமாக கவர்மெண்ட் நமக்கு எதிராக நடக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். அந்த சட்டத்தில் வருகின்ற முதல் நிபந்தனை என்ன என்றால், வக்ஃபு தந்தவர் ஒரு வக்ஃபு சொத்து இருக்கிறது என்றால் அந்த வக்ஃபு எழுத்துப்பூர்வமாக இருக்க வேண்டும், அது ஆவணப்படுத்தி இருக்க வேண்டும் என்பதாக ஒரு நிபந்தனையை வைக்கிறது. டெக்னாலஜி, விஞ்ஞானம் எல்லாம் நம் காலத்திலே வந்தது. ஆரம்ப காலத்து முகலாயர்கள் காலத்திலிருந்து வக்ஃபு சொத்துக்கள் என்பது பராமரிக்கப்பட்டு வருகிறது. அதற்கெல்லாம் ஆவணம் தேடினால் நாம் எங்கு செல்வது? மட்டுமல்ல, ஒரு வஃபாத்தின் சமயத்திலே கை கால் அசைவில்லாமல் இருக்கிறார், தன் பேச்சின் மூலமாக மட்டுமே இந்த இடத்தை நான் வக்ஃபு செய்கிறேன் என்பதாக சொல்லிவிட்டார் என்றால் அது வக்ஃபாக எடுத்துக்கொள்ள மாட்டாது என்பதாக சொல்கிறது ஒன்றிய அரசு. அவர் கட்டாயமாக எழுத்துப்பூர்வமாக அதற்கு அவர் ஒப்புதல் அளிக்க வேண்டும். இஸ்லாத்தின் அடிப்படையில் இரண்டு சாட்சியை வைத்து சொன்னால் அது ஏற்றுக்கொள்ளப்படும். இவர்களுடைய நிபந்தனைகள் பிரகாரம் இது முழுமையாக இந்த இடத்துல உடைக்கப்படுகிறது என்பதாக சொல்லி காட்டப்படுகிறது. இது நமக்கு எதிராக இயற்றப்பட்ட முதல் சட்டம். இரண்டாவதாக இரண்டாயிரத்தி ஐந்திலே ஒரு மசோதா இயற்றப்பட்டது. அதிலே வக்ஃபு சட்டத்தை எவரேனும் ஆக்கிரமிப்பு செய்தால் அவர் அதற்கான பிணைத்தொகையை கொடுத்தால் கூட தப்பிக்க முடியாது, அப்படி ஒரு கடுமையான தண்டனை அவர் மீது போடப்படும், சிறையில் அடைக்கப்படும் என்பதாக இருந்த சட்டத்தை மாற்றி இப்போது கொடுக்கப்பட்ட அந்த நிபந்தனையில் அது ஒரு சாதாரண குற்றம்தான், அது எவரேனும் அபகரம் அபகரிப்பு செய்தால் அவருக்கு எந்த விதமான தண்டனை வழங்கப்படாது, கண்டித்து விடப்படும் என்பதாக அதன் மீது ஒரு லேசுத்தன்மையை, அதன் மீது ஒரு துணிவை ஏற்படுத்துகிறது இன்றைய ஒன்றிய அரசாங்கம். எனவே இதன் மூலம் என்ன வரும்? யார் வேண்டுமானாலும் ஆக்கிரமிப்பு செய்து கொள்ளலாம், தண்டனைகள் கடுமையாக கொடுக்கப்படாது என்பதாக மக்கள் எல்லாம், மாற்று மத மக்கள் எல்லாம் அதன் மீது உரிமை செலுத்த வந்து விடுவார்கள். இது நமக்கு எதிரான இரண்டாவது ஒரு நிபந்தனை. மூன்றாவது மிகவும் மோசமானது, நன்றாக கவனியுங்கள். ஒருத்தர் ஐந்து வருடம் முஸ்லீமாக இருந்தால் மட்டும்தான் அவர் வக்ஃபு கொடுத்தால் செல்லும் என்பதாக ஒரு நிபந்தனை. இப்போ நானே ஒரு பொருளை வக்ஃபு செய்கிறேன் அப்படின்னா நான் அவருக்கு சர்டிஃபிகேட் காமிக்கணும், நான் பிறந்ததுலேருந்தே முஸ்லீமாக இருக்கிறேன், அஞ்சு வருஷத்துக்கு மேலே இருக்கிறேன் என்பதாக நான் காண்பித்து எனக்கான வக்ஃபு சொத்தை நான் நிரூபிக்க வேண்டுமாம். அப்போ ஒருவேளை இன்றைக்கி ஒருத்தர் முஸ்லீம் ஆகிறார் அப்படின்னா இவர் அஞ்சு வருஷம் கழித்து தான் வக்ஃபு சொத்தை கொடுக்க முடியும். இப்படி முழுக்க முழுக்க நம்மை நசுக்குகின்ற, நம்மை கொட்டுகின்ற ஒரு வேலைதான் இன்றைய அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது. இது மூன்றாவது நமக்கு எதிரான ஒரு நிபந்தனை. நான்காவதாக சொல்லப்படுகின்றது பை யூசேஜ் ஆக்ட் என்பதாக ஒரு சட்டம். ஒருவர் ஒரு இடத்தை அல்லது ஒரு பொருளை நீண்ட காலமாக பயன்படுத்தினால் அதன் மீது வழக்கு தொடுத்து அந்த இடத்தை தனக்கு சொந்த இடமாக மாற்றிக்கொள்ள முடியும். உதாரணத்துக்கு புரியும்படி சொல்வதானால், ஒரு வாடகை வீடு பதினைந்து வருடமாக இருக்கிறார். இவர் கேஸ் போட்டு அந்த வீடை சொந்த வீடாக அவர் மாற்றிக்க முடியும். இப்படி ஒரு சட்டம் இந்திய சட்டத்தில் இருக்குது. இப்போ நல்லா கவனிங்க. இப்போ ஒருத்தர் ஆக்கிரமிப்பு செஞ்சிட்டார், வக்ஃபு சொத்தை ஆக்கிரமிப்பு செஞ்சிட்டார். இவர் பல வருடமாக வைத்து கொண்டிருக்கிறார். எனவே இந்த பை யூசேஜ் என்கின்ற ஆக்ட் இது வந்து இந்த வக்ஃபு சொத்துலேயும் அமல்படுத்தப்படும். ஒருத்தர் பதினஞ்சு வருஷமாக அந்த இடத்தை அபகரிப்பு செய்து வைத்திருந்தாலும் அது அவருடைய சொந்த சொத்தாக மாறிவிடும் என்பதாக இந்த அரசியலமைப்பு சட்டம் கூறுகின்றது, இந்த திருத்த சட்டம். அப்போ நம்மளும் ஒரு வாதம் வைக்கிறோம். என்ன அப்படின்னா, சுமார் பாபர் மசூதி நானூற்றி அறுபத்தி நாலு வருடங்கள் அந்த இடத்துல இருக்கிறது. அங்கே ராமர் கோயில் இருந்ததாக எந்த விதமான ஆதாரமும் கிடையாது. மனசாட்சியின் அடிப்படையில் மட்டுமே அந்த இடத்திலே தீர்ப்பு வழங்கி கொடுக்கப்பட்டது. இவர்கள் சொல்வதை போன்று நாம் பார்த்தோமே ஆனால் பல வருடங்களாக இருந்துவிட்டது, அப்பயும் நமக்கு சொந்தமாகத்தான் வரும். ஆனால் இந்த இடத்திலே தன்னுடைய மதத்தை நிறுவ வேண்டும் என்பதற்காக வேண்டி நம்மிடமிருந்து பிடுங்கி அவர்களிடத்தில் கொடுத்து விட்டார்கள். அதுவே நமக்கான இடமாக வக்ஃபு சொத்தாக இருந்ததென்றால் அந்த இடத்திலே வருடங்களை கணக்கு செய்து நம்மிடத்திலிருந்து பிடுங்கி கொடுக்கிறார்கள். இப்படி முழுக்க முழுக்க நமக்கு எதிராக எவ்வளவு வேலைகளெல்லாம் பார்க்க வேண்டுமோ அவ்வளவு வேலைகளை இந்த திருத்த சட்டத்தின் மூலமாக நமக்கு கொண்டு வருகின்றார்கள். கடைசியாக ஒரு நிபந்தனை வைக்கிறார்கள். இதுவரைக்கும் மொத்த வக்ஃபு சொத்து ஒரு ரெண்டு லட்சத்திற்கு அதிகமான வக்ஃபு சொத்துக்களில் முப்பத்தி மூணாயிரம் வக்ஃபு சொத்துகள் டாக்குமெண்ட்டோட நிரூபிக்கப்பட்டு விட்டது. இன்னும் ஒரு நிலுவையில் இருப்பது ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் சொத்துக்கள் நிலுவையில் இருக்கிறது. இதற்கான ஆவணத்தை ஆறு மாதத்திற்குள் பதிவேற்றம் செய்ய வேண்டும். ஆறு மாதத்திற்கு மேல் யாரேனும் நேரம் எடுத்துக்கொண்டால் அது எந்த விதமான கேள்வி விசாரணையும் இல்லாமல் முழுக்க முழுக்க கவர்மெண்டில் இணைக்கப்படும் என்கின்ற ஒரு ஆக்கிரமிப்பை கவர்மெண்ட்டை இந்த இடத்தில் நமக்கு சொல்கின்றது. சிந்திக்க வேண்டும் மக்களே, சட்டம் என்பது மக்களுக்காக இயற்றப்பட வேண்டும். ஒரு சட்டத்தை இயற்றிவிட்டு அதிலே மக்களை அடக்கக்கூடாது. அதுதான் இன்று முழுக்க முழுக்க நம்முடைய இந்திய திருநாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. எனவே தான் நாம் அல்லாஹ்விடத்தில் இரண்டு விஷயத்தை அதிகமாக நாம் கேட்க வேண்டும். முதலாவது, அடக்குமுறைகளை சந்தித்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதினாவில் நுழைகின்ற பொழுது கேட்ட முதல் வார்த்தை வஜஅல்லி மின் லதுன்க சுல்தான நசீரா, யா அல்லாஹ் எனக்கு ஆட்சி அதிகாரத்தை கொடு என்பதாக கேட்டார்கள். நாம் நம்மை பக்குவப்படுத்தி கொண்டு அதிகாரத்தில் சென்று அமர வேண்டும். அப்போதுதான் இது போன்ற அடக்குமுறைகளை நாம் எதிர்த்து கேள்வி கேட்க முடியும். இரண்டாவது, இதன் சார்பாக வைக்கப்படுகின்ற போராட்டங்களில் கலந்து கொண்டு நாம் நம்முடைய மத நம்பிக்கையை அநியாய அரசுக்கு எதிராக நாம் காட்டுகின்ற குரலாக இந்த போராட்டங்களில் கலந்து கொள்வதன் மூலமாக எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நல்ல ஒரு எதிர்காலத்தை நமக்கு தருவானாக என்கின்ற நல்ல துவாவுடன் முடிக்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.